குடிகாரன் இப்படியா பாடுவான் MSVயின் வரிகளை திருத்திய கண்ணதாசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் கருத்துமிக்க பல பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். 50-60களில் முன்னணி பாடலாசிரியராக இருந்தவர். காதல், சோகம், தத்துவம், மகிழ்ச்சி, துக்கம், நம்பிக்கை என மனித வாழ்வின் அனைத்து உணர்வுகளையும் பாடலில் பாடியவர். பெரிய பெரிய தத்துவங்களையும் இலக்கியங்களையும் சுலபமான வார்த்தைகள் மூலம் பாடலில் வெளிப்படுத்தியவர். அதனால்தான் இப்போது கூட கண்ணதாசனின் பாடல் காற்றில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எங்கோ ஒரு கிராமத்தில் ஒரு மரணம் நிகழ்ந்தால் கூட வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணதாசனின் பாடல்கள் உருவான கதைகளில் பல சுவாரஸ்யங்கள் இருக்கிறது, பல கதைகள் இருக்கிறது. சிவாஜி, சவுகார் ஜானகி, மனோரமா, சந்திரபாபு, ஜெயலலிதா உள்ளிட்ட பலரும் நடித்து 1972ஆம் வருடம் வெளியான திரைப்படம் நீதி. இந்த படத்தை CV Rajendran என்பவர் இயக்கியிருந்தார். இப்படத்திற்கான ஒரு பாடலை MSV உருவாக்கி கொண்டிருந்தார். குடித்துவிட்டு போதையில் இருக்கும் கதாநாயகன் தன்னை சுற்றி இருப்பவர்கள் பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் பாட வேண்டும், அதே போல கடவுளையும் விமர்சிக்க வேண்டும். இதுதான் சூழ்நிலை. இதற்கு கண்ணதாசனை தவிர வேறு யார் சிறப்பாக பாடல் எழுத முடியும் என்பதால் அவரை அழைத்திருந்தனர். ஆனால் அவர் வர நேரமானதால் சில டம்மி வார்த்தைகளை போட்டு MSVயே அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தார். இன்று முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி பெண்ணே, ராத்திரிக்கு தூங்க வேண்டும், குடிச்சிருக்கேன் கொஞ்சம் என அவர் பாடிக்கொண்டிருந்தார். அப்போது உள்ளே நுழைந்த கண்ணதாசனுக்கு MSV பாடிய வரிகள் பிடித்து போனது. இதுவே நல்லா இருக்கு, மறுபடி பாடு என அவரை பாட சொல்லி கேட்டுவிட்டு இதில் கொஞ்சம் மாற்ற வேண்டும், நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன்னு தான் குடிகாரன் எப்பவும் சொல்வான், எனவே நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம், ராத்திரிக்கு தூங்க வேணும், ஊத்துகிறேன் கொஞ்சம், இதுதான் பல்லவி என்றார். இப்படித்தான் அந்த பாடல் உருவானது. அதே போல அந்த பாடலில் இயக்குனர் கேட்டுக்கொண்டபடி குடிகாரன் கடவுளை விமர்சிப்பது போலவும் வரிகளை எழுதி அசத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகில் முக்கிய அங்கமாக இருந்த இரு பிரபலங்களான MS Viswanathan, கவிஞர் கண்ணதாசன் ஆகியோர் அடிக்கடி முட்டிக்கொள்வதையே வாடிக்கையாக வைத்திருந்தார்களாம். தமிழ் சினிமா இசையுலகில் பல காலமாக கவியரசராக கொடிகட்டி பறந்த கண்ணதாசனின் கவிப்புலம் குறித்து நாம் அனைவரும் அறிவோம். அவரது பாடல் வரிகளில் மனதை பறிகொடுத்தவர்கள் பலர். துன்பமானாலும் சரி, இன்பமானாலும் சரி, கவியரசரின் பாடல்தான் துணை என்று இருந்த காலமும் உண்டு. இப்போதும் அவரது பாடல்களில் வரும் சிந்தனையூட்டும் வரிகளை மெச்சி புகழாதவர்களே கிடையாது. தமிழ் சினிமாவில் MGR, Sivaji, Rajini, Kamal என பலருடைய திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதிய கண்ணதாசன் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். மேலும் தென்றல் என்ற இதழையும் நடத்தி வந்தார் கண்ணதாசன். அரசியல் ஈடுபாடும் உண்டு. இவ்வாறு சினிமா, இலக்கியம், கவிதை, அரசியல் என பல தளங்களில் கால் பதித்தவராக விளங்கினார் கண்ணதாசன். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.